பத்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லைக் கேட்ட அந்நாளே இருந்த நாள் அதற்கு முன்பும் இல்லை, அதற்குப் பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம்பண்ணினார்.
அல்லேலூயா.
Hallelujah.
பக்கத்துல இருக்கிறவன் உதவி கேட்டாலும் கூட இஸ்ரவேலுடைய வீட்டுல வந்தா அவனுக்கும் உதவி கிடைக்கிறோம். அவனுக்காக ஜெபித்தாலும் அவனுடைய ஜெபம் தேவன் கேட்டு அவனுக்கு சுகத்தை கொடுப்பாருங்கிறது இது இயேசுநாதருடைய கொள்கை.
Hallelujah.
அல்லேலூயா. பிறருக்காக ஜெபிக்கணும், பிறருக்காக உதவி செய்யணுங்கிறது தேவன் சொல்லி கொடுத்தது.
Hallelujah.
நீ உன்னை போல பிறனை நேசிங்கிற தத்துவத்துக்கு தேவன் இங்க ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். யோசுவா இங்க ஒரு வழிகாட்டியாக இருக்கிறான். என்ன செய்கிறான்? அந்த ஜனங்களுக்கு எதிராக ஐந்து ராஜாக்கள் வந்து விட்டார்கள். எட்டாம் வசனத்தைப்படி
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்குப் பயப்படாயாக, உன் கையில் அவர்களை ஒப்புக்கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார்.
ஆ ஆ ம்
யோசுவா கில்காலிலிருந்து ராம் முழுவதும் நடந்து திடீரென்று அவர்கள் மேல் வந்துவிட்டான்.
ராத்திரி ஃபுல்லா நடந்து என்ன செஞ்சான்? இந்த எதிராளிகள் முன்னால வந்துட்டான் வந்துட்டான். அடுத்து
கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்கப்பண்ணினார்.
கர்த்தர் என்ன செய்தார்? இஸ்ரவேலுக்கு முன்பாக இவனுடைய படைகளுக்கு முன்பாக கலங்க பண்ணினார். ஆ
ஆகையால் அவர்களை கிபியோனிலே மகா சங்காரமாக மடங்கடித்து பெத்தொரோனுக்குப் போகிற வழியிலே துரத்தி அசேக்கா மட்டும் மக்கெதாமட்டும் முறியடித்தார்கள்.
ஆ ம் ம்
அவர்கள் பெத்தொரோனிலிருந்து இறங்கி வரு இறங்குகிற வழியிலே இஸ்ரவேலுக்கு முன்பாக ஓடிப்போகையில் அசேக்கா மட்டும் ஓடுகிற அவர்கள் மேல் கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய கற்களை விழப்பண்ணினார்.
ம் ம் ம்
அவர்கள் செத்தார்கள்.
ம்
இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால் கொன்றவர்களைப் பார்க்கிலும் கல்மழையினால் செத்தவர்கள் அதிகமாயிருந்தார்கள்.
ம் ம்
கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்புக்கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கிப் பேசி.
ம் பாருங்க, யோசுவா என்ன செய்யறான்? சிங்கிளா நிக்கிறான். தேவனை நோக்கி பேசுறான். வானத்தை நோக்கி என்ன செய்யறான்? அப்படி பேசுறான். என்ன பேசுறான் கேட்போமா? என்ன பேசுறாங்கிறத கேளுங்க.
பின்பு
ஒரு மனிதன் பேச்ச கேட்டு தேவன் செய்கிறத பாருங்க.
பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக
பின்பு இவன் என்ன செய்யறான்? ஆண்டவர்கிட்ட வானத்தை திறந்து, கண்களை திறந்து வானத்தை நோக்கி, ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை இப்போ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்யறான்? ஒரு சிறிய ஜெபம் பண்ணுகிறான். அந்த ஜெபத்தை கேளுங்க.
சூரியனே, நீ கிபியோன் மேலும், சந்திரனே, நீ அயலோன் மேலும் ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான்.
ஆ ம் என்ன சொன்னான்? ஆண்டவரே, சூரியன் எங்க நிக்கணும்? கிபியோன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு மேல நிக்கணும். ஆ சந்திரன் எங்க நிக்கணும்?
ஆயலோன்.
ஆயலோன்னு சொல்லக்கூடிய பள்ளத்தாக்கு கிட்ட நிக்கணும். எத்தனை மணி நேரம் நிக்கணும்? பன்னெண்டு மணி நேரம். இரவு இருக்கவே கூடாது. பன்னெண்டு மணி நேரம் என்ன செய்யக்கூடாது? இரவு இருக்கக்கூடாது. அப்படி நிக்கணும்னு சொல்லிட்டான். உடனே ஆண்டவர் என்ன செய்தாரு? அந்த யோசுவாவுடைய ஜெபம் கேட்டு அன்னைக்கு இரவே வரலங்க. அன்னைக்கு சூரியன் என்ன செய்யல? மறையல. அன்னைக்கு சூரியன் என்ன செய்யல? மறையல. சந்திரன் என்ன செய்யல? அது தன்னுடைய வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருந்தது. சூரியன் தன்னுடைய வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருந்தது. யாரு மடிகிற வரைக்கும் தனக்கு விரோதமாக எழும்பி வந்து தனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி ச பக்கத்துல இருக்கிற வேறொரு ஜாதிக்காரன் வந்து கேட்கிறான், நான் உங்க வீட்டுல வேலை செய்வேன், நான் உங்க வீட்டுல பணிவிடையா செய்வேன், உங்க கடவுளை நான் வணங்குவேன், உங்க கடவுள் தான் என்னுடைய தேவன், அவரை தவிர வேற தெய்வம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கிர்காசிய கூட்டத்திற்கு, ஒரு கிர்காசிய ஜாதிக்கு, ஒரு கிபியா குடிகளுக்கு தே யார் உதவி செய்யறா? யோசுவா உதவி செய்யறான். என்ன உதவி செய்யறான்? வானத்தை நோக்கி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, இன்றைக்கு சூரியன் இந்த இடத்துல நிற்பதாக, சூரியன் என்ன செய்வதாக? இந்த இடத்துல நிற்க நிற்பதாக, ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேல் சந்திரன் நிற்பதாக என்று சொன்னபோது பன்னெண்டு மணி நேரம் தாக்குதல் நடத்தும் வரைக்கும் அந்த சூரியன் அங்கே தரித்து நின்றது, இங்கே சந்திரன் தரித்து நின்றது. இதை போல ஒத்த ஒரு நாள் இதற்கு முன்னும் ஏற்படவில்லை, இதற்கு பின்னும் ஏற்படவில்லை என்று வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஹல்லேலூயா. சூரியனை நிறுத்தக்கூடிய ஒரு தேவ மனிதன் இஸ்ரேல் நாட்டில் இருந்திருக்கிறான். வரலாற்று புஸ்தகமானாலும் சரி, விஞ்ஞானமானாலும் சரி, அதை தெளிவாக சொல்லுகிறது. ஒரு நாள்